Hi all of welcome my channel. என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. என்னுடைய சேனலை இப்போ தான் யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, விநாயகர் சதுர்த்தி என்றைக்கு வருது, எந்த நாளில் நம்ம கும்பிட போகிறோம், அது எப்படி கும்பிடணும், அதுக்கான வழிபாட்டு முறைகளும் அது ஏன் கும்பிடுறோம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கேட்குறவங்க ஸ்கிப் பண்ணிடாமல் கேளுங்க நடுநடுவில், ஏன்னா சில விஷயங்கள் அப்புறம் விட்டுடும். அதனால் இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு முழு முதற் கடவுளான ஒரு கடவுள் அப்படின்னா அது விநாயகர் சதுர்த்தின்னு தான் சொல்லுவோம். இப்போ நம்ம யாருக்கிட்ட பேனா கொடுத்து எழுதுங்க அப்படின்னு சொன்னாலும் அது யாராக இருந்தாலும் அதை எடுத்தோடனே மேலே ஒரு ஊ போடுவாங்க இல்லையா, முழு முதற் கடவுள், அந்த ஊ போட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அதாவது விநாயகரை வணங்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ மகாபாரத கதைகள் வியாசர் சொல்ல பிள்ளையார் தான் அதை எழுதினாரு அப்படிங்கிறதுனால இவரோட ஃபாஸ்ட்டு, இவர் சொல்கிற ஃபாஸ்ட்டுக்கு யார் எழுதுவா அப்படின்னு கேட்டால் கடைசியில் பிள்ளையார் தான் எழுதுவார் அப்படிங்கிறதுனால அவரை கூப்பிட்டு பண்ணாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நினச்சிட்டு இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பிள்ளையார், இல்லாட்டினா உங்கள் தெருவில் இருக்கிற ஒரு பிள்ளையார், அந்த மாதிரி தெரு முனையில் இருக்கிற பிள்ளையார், இல்லை பிள்ளையார் கோவில் ஏதாவது ஒன்றில் ஒரு செதறு தேங்காய் வாங்கி ஒரு தேங்காய் வாங்கி அந்த கோவிலில் செதறு தேங்காய் விட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். கணபதி ஹோமம் வீட்டுக்கு பண்ணாலும் வீடும் சுபீட்சமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ வீடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டுறோம் அப்படின்னா உள்ளே போகும்போது கணபதி ஹோமம் தான் பண்ணிட்டு தான் போவாங்க இல்லையா? அதனால் இந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒருத்தரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் இன்னும் சிறப்பு சேர்க்கிற மாதிரி, அதாவது மாதத்தில் வர்ற விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி வளர்பிறையில் வர்றது, தேய்பிறையில் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா? இதெல்லாம் இருந்தாலும் கூட சங்கடகர சதுர்த்தி, அப்புறம் மாத விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாம் வரும் இல்லையா? எல்லாத்தையும் தாண்டி முக்கியமாக வருஷத்தில் ஒரு நாள் வர்றது இந்த மகா விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி இந்த வருஷத்தில் ஒரு நாள் இருக்கிறத மாதம் கும்பிட முடியாதவங்க இன்றைக்கி இந்த டேட்டில் கும்பிட்டுப்பாங்க. சரிங்களா? இவருக்கு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப எளிமையான கடவுள், நம்ம என்ன கொடுத்தாலும் அதை வாங்கி சாப்பிட்டுப்பார் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு பொரிக்கல்ல அவுள் அந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சாலும் கூட கடவுள் சந்தோஷமாக வந்து ஏற்றுப்பாராமா. இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போது வந்து ஔவையார் வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து கடகடன் கோயிலுக்குள்ளே போகிறாங்கன்னா எல்லாமே கும்பிடுவாங்க. பிள்ளையார்கிட்ட மட்டும் ஒரு 3 உக்கி போட்டு கடகடன்னு ஓடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் ஔவையார் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பூஜையை முடிச்சிட்டாங்க. அதை பார்த்த உடனே பிள்ளையாருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளையார் என்ன பண்ணுறாரு, பாட்டி கொஞ்சம் நில்லு, ஏன் நீ இன்னைக்கு அவசர அவசரமாக எனக்கு பூஜை பண்ணுற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, கைலாயத்துக்கு போகிறாங்களாமா சுந்தரநாயனார் கூட சேர்ந்து, அவங்களோட நான் போய் ஜாயின் பண்ணி அந்த கைலாயத்தை பார்த்துக்கிட்டா தானே உண்டு, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு போகிறேன்ப்பா, தப்பாக எடுத்துக்காதான், நான் பண்ணது தப்பு தான், பூஜையை வந்து நான் இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்க கூடாது, எப்பயும் போல் நிதானமாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அப்போ பிள்ளையார் சொன்னாரா, சேச்சே உன் மேலே கோச்சிக்கலாம் இல்லை, என்ன உனக்கு கைலாயம் தானே பார்க்கணும், அவசரமே படாத, பொறுமையாக எனக்கு நிதானமாக எனக்கு பண்ண வேண்டிய பூஜையெல்லாம் ப்ராப்பராக சூப்பராக பண்ணு, நான் உனக்கு அதுக்கான வழிகாட்டுறேன், உனக்கு என்ன கைலாயத்தை பார்க்கணும் அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம்மா எனக்கு இது இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நின்று நிதானமாக நல்லா நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சிருக்காங்க. முடித்த உடனே பிள்ளையார் என்ன பண்ணாராம், அவரோட தும்பிக்கை இருக்குல்ல, அதில் அவ்வை பாட்டியை தூக்கிட்டு போய் இவங்க எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி, சேரல்மா நெடுமாறன், அதுக்கப்புறம் வந்து நாயன்மார்கள் வர்றதுக்கு முன்னாடியும் சுந்தரர் வர்றதுக்கு முன்னாடியுமே எல்லாத்தையும் விட ஃபஸ்ட்டாக கொண்டு போய் கைலாயத்தில் அவை பாட்டியை விட்டாராம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கைலாயத்தில் பார்த்ததும் அவை பாட்டி தான் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. அப்போது இந்த அளவுக்கு பிள்ளையாரை கும்பிட்டா இமீடியட்டாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு கொடுக்குறாரு இல்லையா? அப்பேற்பட்ட கடவுளை நம்ம எப்படி வழிபடணும் இல்லையா? வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கும்போது எல்லா விஷயத்துக்குமே தொடக்கமே பிள்ளையார் தான் சொல்லி அவரோட அகவல்கள் வந்து என்னுடைய வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 108 அகவல்கள், நீங்கள் அதை படித்து சொல்லலாம். பூஜை பண்ணும்போது அதை படிக்க சொல்லுங்கள். திருமந்திரமும் இதுக்கு நடுவில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் நீங்கள் பாருங்கள். பார்த்து பசங்களுக்கு அதை வாசிக்க சொல்லுங்கள் நீங்கள் பூஜை பண்ணும்போது. ஏன்னா இதெல்லாம் சொன்னால் தான் பசங்களுக்கு புரியும். அவரோட அகவல்னா என்னது, அதில் எழுதுனது தான் இந்த விநாயகர் அகவல் எழுதுனது அவ்வை பாட்டியார், அதுக்காக தான். அதனால் இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த அகவலையும் சரி, 108 கணபதி போற்றி நாமம் சொல்கிறதும் சரி, அதெல்லாம் சொல்லி சுண்டல் பொரிகடலை எல்லாமே வச்சு நம்ம மட்டும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டா பத்தாது, கொழுக்கட்டை எல்லாமே அவருக்கு வெறும் ஃப்ரூட்ஸ் வச்சா கூட ஓகே தான், பழங்கள்லாம் வச்சாலும் நிறைய விரும்பி சாப்பிடுவார். நம்ம சாப்பிட்றதோட இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த தடவை 2025 பிள்ளையார் எப்படி வருது, விநாயகர் சதுர்த்தி எந்த மாதிரி வருதுன்னு கேட்டால் 2 பட்டு வருது. 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ஸ்டார்ட் ஆகி புதன்கிழமை மத்தியானத்தோட முடியுது. இதில் சில பேர் செவ்வாய்க்கிழமை பிள்ளையாரை வாங்கி ஃபஸ்ட் நாள், அதாவது 3 நாள் 5 நாள் வச்சுப்பாங்க. 26ஆம் தேதி சாயந்தரமாக பிள்ளையாரை வீட்டுக்கு வர வச்சிங்க அப்படின்னா செவ்வாய் புதன் வியாழனில் கரைக்கலாம், இல்லை வெள்ளி சனிக்கிழமையில போய் கரைக்கலாம். இல்லை நாங்கள் காலங்காத்தால தான் பிள்ளையாரை வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வழிமுறைகள் இருக்குது. உங்கள் மாமியார் வீட்டில் எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ அதை தான் ஃபாலோ பண்ணணும், அம்மா வீட்டில் இருக்கிறத ஃபாலோ பண்ணக்கூடாது. அதனால் 27ஆம் தேதி புதன்கிழமை நீங்கள் பிள்ளையார் வாங்குனீங்கன்னா புதன்கிழமை வச்சுருந்துட்டு வியாழன் வெள்ளியில் கரைக்கலாம். இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை 5வது நாள் எடுத்துகிட்டு போய் பசங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க இல்லையா, கரைக்கிறதுக்கான இடம் இருந்தால் போய் கரைங்க. இல்லை அப்படின்னா பக்கெட்டில் போட்டு அதை கரைச்சிட்டு நம்ம வீட்டில் தோட்டமெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேயும் போடலாம். கால்படாத மிதியடி இடத்துல தான் வைக்கணும். இந்த மாதிரி சிறப்பு பெற்ற இது நாள் எப்படி எல்லாமே சொல்லிட்டோம் இல்லையா. காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுங்கள். சாயந்தரம் அதே மாதிரி 6 மணிக்கு மேலே படையல் போட்டு கொலக்கட்டை இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அன்னைக்கு வந்து உங்களுக்கு எனக்கு வாட்டம் இல்லை, கொடுக்குற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த சர்க்கரைகள் அந்த மாதிரி இருக்கும்ல, பிஸ்கட்டு அந்த மாதிரி காக்காய்க்கு எறும்புக்கு அந்த மாதிரி கூட போடலாம். சிம்பிளாக உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மா கோலம் போட்டு நீங்கள் பிள்ளையார வாசலில் வச்சு உள்ளே தூக்கிட்டு வந்தாலுமே அதையும் எறும்பு தானே அப்படின்னால அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவன் தான். அதனால் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு சாப்பாடு போடணும். அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருங்க. கண்டிப்பாக செஞ்சிருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய சேனலோட பேர் Right Thinking. நன்றி, வணக்கம்.